அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். நேற்றைய தினம் பரபரப்பு ஏற்படுத்துகின்ற விடயம் என்னோடு பார்க்கின்ற போது, இந்த கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திலே நீதிபதியின் முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது இப்போது இலங்கை முழுவதும் பெரும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்ற போதுதான் அதனுடைய மிக முக்கியமான குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். முகமது அஸ்மான் செரியுதீன் என்று சொல்லப்படுகின்றவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் ஒரு முன்னாள் இராணுவ அதிகாரி என்பது ஒரு அதிர்ச்சியூட்டுகின்ற தகவலாக வந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இன்னும் ஒரு பெண் செவந்தி என்று சொல்லப்படுகின்ற பெண்ணை தேடி வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்திலேதான் இப்போது இந்த அரசுக்கு எதிராக இப்போது மிக பெரும் சதிவலைகள் பின்னப்படுகின்றதோ என்ற அடிப்படையிலே கேள்வி எழுப்பப்பட ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், பாராளுமன்றத்துக்குள்ளே ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் கொந்தளித்தெழுந்திருக்கின்றார்கள். உடனடியாக நீதி அமைச்சர் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கை இப்போது முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். நேற்றைய தினம் இடம்பெற்ற இந்த நீதிமன்றத்துக்குள்ளே, புதுக்கடை நீதிமன்றத்திற்குள்ளே இடம்பெற்ற இந்த கொலை சம்பவம் தான் ஒட்டுமொத்த ஊடகங்கள், சர்வதேச ஊடகங்களிலே கூட பேசுபொருளாக மாறியிருந்தது. இலங்கை முழுவதுமே மிக முக்கிய பேசுபொருளாக மாறியிருந்தது. குறிப்பாக இந்த சஞ்சீவ, அதாவது கனமுல்ல சஞ்சீவ என்று சொல்லப்படுகின்ற இந்த பாதாள உலக குழுவினுடைய ஒரு குழுவினுடைய தலைவராக இருக்கிற இந்த கனமுல்ல சஞ்சீவ நீதிமன்றத்துக்குள்ளே சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். இவர் ஒன்றும் சாதாரண மனிதர் அல்ல. 19 கொலைகள், 35 வரையிலான கொலை குற்றங்களிலே சம்பந்தப்பட்டவர் என்றும், அதே போன்று வங்கி கொள்ளை, கப்பம் கோருதல், ஆழ்கடத்தல், அதே போன்று போதைப் பொருள் வியாபாரம், மணல் கொள்ளை என்று பலதரப்பட்ட மிக மிக இலங்கையுடைய மிகப்பெரிய குற்றச்செயல்களில் ஈடுபட்ட நபர் தான் இந்த கனமுல்ல சஞ்சீவ. 2023ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டிருந்தார். இதுவரையிலே அவர் சிறையிலே, பூசா சிறையிலே இருந்த போதுதான் நேற்றைய தினம் அவர் நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டிருந்தார். அதுவும் 2 கொலை வழக்குகள், ஒருவர் மோட்டார் சைக்கிளில் செல்கின்றவரை கொலை செய்த வழக்கு, அதே போன்று வீட்டிலே உறங்கிக் கொண்டிருந்தவரை கொலை செய்த வழக்கு என்று 2 கொலை வழக்கிலே தான் இவர் முன்னிலையாகியிருந்தார். அப்படி இருக்கின்ற போதுதான் நீதிமன்ற வளாகத்திற்குள்ளே, அதுவும் நீதிமன்ற கூண்டிலே நீதிபதியின் முன்னால் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றது மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. குறிப்பாக இந்த விடயமானது தேசிய பாதுகாப்பு என்பது இப்போது சரியாக இல்லை என்பதை இப்போது எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எப்போது இந்த அரசாங்கத்தின் மீது குறை கூறலாம் என்று சொல்லிக் கொண்டிருந்த இந்த எதிர்க்கட்சிகள் இப்போது கிளர்ந்தெழ ஆரம்பித்திருக்கின்றார்கள். இப்போது இந்த கொலையினுடைய மிக முக்கியமான சந்தேக நபர்களாக 2 பேர் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தார்கள். இந்த விடயத்தை போலீஸ் ஊடக பேச்சாளராக இருக்கின்ற புத்திக மானதுங்க தெரிவித்திருந்தார். எனவே இப்போது ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதாவது துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர், அதுவும் சட்டத்தரணி வேடத்திலே உள்ளே சென்று துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு நபர் முகமது அஸ்மான் செரிஉதீன் என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் இராணுவ அதிகாரியும் பாதாள உலகக்குழு உறுப்பினரும் 7 கொலைகளிலே சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லப்படுகின்றவரும் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த கொழும்பிலே இடம்பெற்ற பல குற்றச் செயல்களோடு தொடர்புடையவர், அதுவும் கொலை குற்றங்களிலே தொடர்புடையவர். கடந்த மாதம் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டிலே 2 பேர் கொல்லப்பட்ட விடயத்திலே மிக முக்கியமான சூத்திரதாரி என்று சொல்லப்படுகின்ற இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்ற அந்த நபர் புத்தளத்தினுடைய இந்த பாலாவிய பகுதியிலே வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். எனவே அவர் கைது செய்த புகைப்படங்கள் வெளியாகி இப்போது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகின்றது. காரணம், சாதாரணமாக சிரித்துக் கொண்டு இறங்கி செல்கின்றார் என்பதுதான் இப்போது மக்கள் பேசுகின்ற விடயமாக இருக்கின்றது. அதோடு சஜித் பிரேமதாசனுடைய புகைப்படத்தோடு எல்லாம் அதை ஒப்பிட்டு பேசுகின்றார்கள். இதுவும் கொஞ்சம் நகைப்புக்குரிய விடயமாக இருக்கின்றது. இதனுடைய பாரதூர தன்மை விளங்காமல் எல்லோரும் பேசுகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த அரசுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை எதிர்க்கட்சிகள் பாராளுமன்றத்துக்குள்ளே அள்ளி தூவி இருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமாக நாமல் ராஜபக்சவை சொல்லியாக வேண்டும். நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கின்றார், இறந்தது பாதாள உலக குழுவினுடைய உறுப்பினரோ அல்லது சுட்டது பாதாள உலக குழுவினுடைய உறுப்பினரோ என்பதை பற்றி நான் பேச வரவில்லை, அவர்களுடைய ஒழுக்கம் பற்றி பேச வரவில்லை. மாறாக இங்கே தேசிய பாதுகாப்பு என்பது அச்சுறுத்தலாக இருக்கின்றது. ஒரு நீதிமன்றத்துக்குள்ளே நுழைந்து துப்பாக்கிச் சூட்டை மேற்கொள்ள முடியும் என்றால் எந்த அளவுக்கு உங்களுடைய தேசிய பாதுகாப்பு இருக்கின்றது. எனவே தேசிய பாதுகாப்பை தீவிரப்படுத்துங்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எப்போது இந்த அரசாங்கத்தை தாக்கலாம் என்று பார்த்துக் கொண்டிருந்தவர்கள் இப்போது தாக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே அமைச்சர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை என்ற அடிப்படையில் இப்போது நாமல் ராஜபக்ச தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதும் விமல் வீரவன்ச கொந்தளித்திருக்கின்றார். இவர் பாராளுமன்றத்துக்குள் இல்லாவிட்டாலும் வெளியிலிருந்து கொந்தளித்திருக்கின்றார். இந்த அரசாங்கம் செய்த வேலைகளால் தான் இப்போது தேசிய பாதுகாப்பு நளினப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் 100க்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகளுக்கு ஒரே நேரத்திலே இடமாற்றம் வழங்கியிருந்தார்கள். எனவே அதையெல்லாம் அவர்கள் விரும்பாமல் சென்றதன் காரணமாகத்தான் அவர்கள் தங்களுடைய வேலையை சரியாக செய்யவில்லை என்றும், அதே போன்று இந்த ராணுவ வீரர்களை தண்டிக்கின்ற செயல்களையும் கடற்படை வீரர்கள் செய்த குற்றங்களை தண்டிக்கின்ற வேலைகளையும் இந்த அரசாங்கம் செய்ய ஆரம்பித்திருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். செய்த குற்றத்தை தண்டிக்கத்தானே வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழுப்ப ஆரம்பிக்க தோன்றுகின்றது. எனவே இப்படியான கருத்தை அவர் முன்வைத்திருக்கின்றார். எனவே இந்த விடயங்களால் தான் போலீசும் இராணுவமும் கடற்படையும் இந்த தேசிய பாதுகாப்பிலே அக்கறை இல்லாமல் இருக்கின்றார்கள். எனவே இதற்கு காரணம் இந்த அரசாங்கம் தான். அதோடு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரை கடுமையாக சாடி இருக்கின்றார். இப்படியே சென்றால் நிச்சயமாக இலங்கை வாழ முடியாத நாடாக செல்லும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு இந்த தயாசிரி ஜெயசேகர குறிப்பிட்டிருக்கின்றார், உடனடியாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் நீதி அமைச்சரும் பதவி விலக வேண்டும். காரணம், தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே மார்தட்டி கொள்கின்றார்கள் இந்த அரசாங்கம். இப்போது இதை உணர்ந்து கொண்டு தேசிய பாதுகாப்பை கை நழுவ விட்டதன் காரணமாக நீங்கள் பதவி விலக வேண்டும் என்று எதிர்க்கட்சிகளுடைய கதறல்கள் ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் மிக முக்கியமான எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற ஹெக்டர் மிக முக்கியமான எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாச குறிப்பிட்டிருக்கின்றார், தேசிய பாதுகாப்பை நீங்கள் தீவிரப்படுத்த வேண்டும், அத்தோடு இந்த கொலை குற்றம் சார்ந்த ஏனைய கொலை குற்றம் சார்ந்த விடயங்களுக்காக இந்த அரசாங்கத்திற்கு நாங்கள் இதை அதாவது இந்த வழக்குகளை முன்னெடுத்து செல்வதற்கும் அதை தடுப்பதற்குமாக இந்த அரசாங்கத்திற்கு நாங்கள் ஆதரவு வழங்க தயார் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ஹெக்டர் அப்புகாமி குறிப்பிட்டிருக்கின்றார், தேசிய பாதுகாப்பு இப்படி தலைகீழாக மாறி நிற்கின்றது, எனவே இந்த அரசாங்கம் கவிழ்க்கப்பட போகின்றது, எனவே இந்த அரசாங்கத்தினுடைய செயலால் தான் இந்த விடயம் இடம்பெற்று வருகின்றது. உடனடியாக இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மீதுதான் அதிகமான தாக்குதல்கள், அதாவது அவரை பதவி விலக வேண்டும் என்ற அடிப்படையிலே தங்களுடைய கருத்தை தெரிவித்து வருகின்றார்கள். எனவே இந்த கருத்துக்களால் இப்போது தென்னிலங்கை கொஞ்சம் பரபரப்பாகி இருக்கின்றது. அதோடு ஹபீர் ஹாசிம் அவரும் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தான். அவர் இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே சென்று இந்த JVP, குறிப்பாக மக்கள் விடுதலை முன்னணியை பார்த்து சொல்லி இருக்கின்றார், இந்த அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தி, ஆனாலும் JVP தான் அவர்களுடைய அடித்தளம். எனவே இந்த அரசாங்கத்தை பார்த்து குறிப்பிட்டிருக்கின்றார், தலதா மாளிகைக்கு குண்டு தாக்குதலை மேற்கொண்டது நீங்கள் தான், நீங்கள் மன்னிப்பு கோர வேண்டும் என்ற அடிப்படையிலும் தேசிய பாதுகாப்பை கோட்டை விட்டிருக்கின்றீர்கள் என்று இப்போது எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து மிக பெரும் அடியை இந்த அரசாங்கத்திற்கு கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்களே. எதிர்க்கட்சிகளின் கதறல் என்று கூட நாங்கள் ஒரு வார்த்தையிலே சொல்லிவிடலாம். அந்த அளவிற்கு எதிர்க்கட்சிகள் இப்போது கோஷங்களை எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும் இப்போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது தன்னுடைய பாதுகாப்பு, அதாவது கொழும்பிலிருந்து பாராளுமன்றம் வரும் வரையேனும் தனக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டும். காரணம், இங்கே தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலாக இருக்கின்றது. எனக்கும் யாழ்ப்பாணத்திலே கூட 2 பேர் அச்சுறுத்தல் விடுத்திருந்தார்கள், கொலை அச்சுறுத்தல். எனவே என்னுடைய உயிருக்கும் ஆபத்து இருக்கின்றது, உடனடியாக பாதுகாப்பை எனக்கும் துரிதப்படுத்துங்கள் என்று மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறிப்பிட்ட விடயமானது கொஞ்சம் பேசுபொருளாகவே இருக்கின்றது. எனவே இப்போது இந்த கொலை சம்பவம், அதாவது எல்லோரும் குறிப்பிடுகின்ற போது இலங்கை வரலாற்றிலே நீதிபதியின் முன்னால் நீதிபதி, அதாவது நீதிமன்ற கூண்டுக்குள்ளே நடந்த முதல் கொலை என்பது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே இந்த அரசாங்கத்தினுடைய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட வேண்டும், இல்லையேல் இந்த ஆட்சி கவிழ்க்கப்படும் என்பதை இப்போது பலரும் பல எதிர்க்கட்சிகளும் குறிப்பிட்டு வருகின்ற செய்தியாகவே இருக்கிறது. எனவே இந்த அரசாங்கம் இது சார்ந்து என்ன முடிவெடுக்கப் போகின்றார்கள் என்பதும் எல்லோரும் சிந்திக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த கொலை சம்பவமானது இப்போது இலங்கை முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது மட்டும்தானா கொலை சம்பவம் என்றால் நிச்சயமாக இல்லை. இது ஏன் பேசப்படுது? ஏன் இந்த கொலை சம்பவத்திற்கு முதல் நாள் இரவு 2 குழந்தைகள் மற்றும் அந்த குழந்தையினுடைய தந்தை சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் இடம்பெற்றிருந்தது. தங்காலை பகுதியிலே, குறிப்பாக மாத்தறை பகுதியிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. பிரதான வீதியிலே, அதுவும் கடையவத்த சந்தியிலே இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றிருந்தது. தந்தை, 6 வயது மகள், 9 வயது மகனை T56 ரக துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றிருந்தார்கள். பாதாள உலக குழு ஒன்றினுடைய தலைவர் என்று சொல்லப்படுகின்றது சுட்டுக் கொன்றவர். செத்தவரும் அந்த குழந்தையுடைய தந்தையும் பாதாள உலக குழுவில் இருக்கின்றார். எனவே பாதாள உலக குழு, குறிப்பாக பாதாள உலக குழு என்றால் நாங்கள் நினைப்பதை போன்ற அந்த அளவுக்கு பெரிய பிம்பம் எல்லாம் இல்லை. குற்றச் செயல்களோடு ஈடுபடுகின்றவர்களையும் தலைமறைவாக இருந்து கொண்டு இந்த செயல்களை செய்கின்றவர்களையும் போதைப் பொருள் கடத்தல்காரர்களையும் அவர்கள் பாதாள உலக குழுக்கள் என்று சொல்கின்றார்கள். தமிழ்நாடு, குறிப்பாக இந்தியாவிலே ரவுடிகள் என்று சொல்வார்கள், இங்கே பாதாள உலக குழுக்கள் என்ற பெயரில் அழைக்கின்றார்கள். எனவே இப்படியான விடயங்களை கட்டுப்படுத்துவதற்கு இந்த அரசு எப்படியான முடிவுகளை எடுக்கப் போகின்றது என்பது தொடர்பாகத்தான் இப்போது கேள்விகள் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயம் பேசுபொருளாக மாறியதற்கு காரணம் நீதிமன்றத்திற்குள்ளே ஜனநாயகத்தினுடைய மூன்றாவது தூண் என்று சொல்லப்படுகின்ற நீதிமன்றத்திற்குள்ளேயே இடம்பெற்றிருக்கின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. இது தொடர்பாக இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.